வாய்க்கொழுப்பு கொஞ்சம் அதிகம் தானே, செல்லூர் ராஜன் சொல்லிருங்க. annamalai கொஞ்சம் வாய்க்கொழுப்பு அதிகம் தான், அதை குறைக்கிறதுக்கு ஏதாச்சும் முயற்சி எடுத்தா அவர் செல்லூர் ராஜன் பண்ண சொல்லுங்க. ரேஸ்ல கடைசியை யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க தானே வின்னர். யாரு வார்ம் அப் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க ரேஸ் வின்னர் இல்லை. திமுக இன்னைக்கு வார்ம் அப் பண்ணிட்டு இருக்கு.
வந்து ஒரு தீவிரவாத கட்சின்னு annamalai சொல்லியிருக்காரு. அவருக்கு வந்து வாய்க்கொழுப்பு கொஞ்சம் அதிகமாயிடுச்சு, அவருக்கு ஞாபகத்தை வேணும்னு செல்லூர்
ஆனா வாய்க்கொழுப்பு கொஞ்சம் அதிகம் தானே, செல்லூர் ராஜன் சொல்லிருங்க. annamalai கொஞ்சம் வாய்க்கொழுப்பு அதிகம் தான், அதை குறைக்கிறதுக்கு ஏதாச்சும் முயற்சி எடுத்தா அவர் செல்லூர் ராஜன் பண்ண சொல்லுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடியா மோடியா என்கிற கோஷத்தோட நாங்க பரப்புரை செய்வோம் அப்படின்னு நான்
நான் சிரிச்சிட்டேன்னு சொல்லியிருக்கேண்ணா. அடுத்ததுன்னா
சார், எத்தனை தொகுதியில நீங்க போட்டிடுவீங்க?
அதை பாருங்கண்ணா, நேரம் வரும்போது பார்ப்பாங்கண்ணா.
பாஜக தலைமையில் தான் போட்டி.
நேரம் காலம் இருக்கு சொல்றோம்.
அதாவது திமுக சார்பில் வந்து கூட்டணி தொகுதி பங்கீடு வெளியிட்டாங்க. 2-3 கட்சி.
தொகுதி பங்கீடு வெளியிட்டா நாளைக்கு காலைல எலெக்ஷன் நடக்க போதானே. நேற்று நைட் தொகுதி பங்கீடு வெளியிட்டாங்க. இன்னைக்கு காலைல எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணி சாயந்தரம் ஓட்டு போட்டு நாளைக்கு இவிஎம் மிஷினை பிரிச்சு நாளைக்கு போய் பார்லிமெண்ட்ல எம்பியில் உட்கார போறாங்களா? அண்ணே நீங்க புரிஞ்சுக்கணும், ரேஸ்ல கடைசியை யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தானே வின்னர். யாரு வார்ம் அப் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க ரேஸ் வின்னர் இல்லை. திமுக இன்னைக்கு வார்ம் அப் பண்ணிட்டு இருக்கு, நம்ம ரேஸ்ல ஓட ஆரம்பிக்கிறோம். கடைசியாக வின்னர் யாருன்னு நீங்க எலெக்ஷன் கவுண்டிங் எப்போ பாருங்க
தமிழக பாஜக மூன்றாவது அணியா வந்து ஓபிஎஸ் வந்து சேர்த்துக்குவீங்க.
அண்ணா. நீங்க பாருங்கண்ணே, நீங்க நாளைக்கு நான் அன்னைக்கு பிரதமர் நிகழ்வை பார்க்க போறீங்க. அதுவும் குறிப்பாக இந்த பகுதியினுடைய பத்திரிகை நண்பர்கள் ரொம்ப அறிவு கூர்ந்தவர்கள். நீங்க பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவீங்க எந்த பக்கம் திசை போகுதுன்னு. எல்லோரும் யாரெல்லாம் பிரதமர் அவர்களை ஏற்றுக்கொண்டு கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ எல்லோரையும் வரவேற்கின்றோம். காரணம், தமிழகம் இந்த சாக்கடை அரசியலிருந்து வெளியே வர வேண்டும் என்று நினைக்கின்றோம். பொறுத்திருந்து பாருங்கள், மிகப்பெரிய கூட்டணி இருக்கும். பெரிய மாற்றத்திற்கான ஒரு அமைப்பாக அடுத்த ஒரு 4-5 நாட்கள் இருக்கும். எல்லாம் பார்க்கத்தாங்க நான் போறேன்.
விஜய் வந்து கட்சியா அறிவிச்சு ஒரு மாதத்துக்குள்ளே 2 கோடி தொண்டர்களை சேர்க்கணும்னு சொல்லி அவர் தொண்டருக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காரு. எப்படி நீங்க பாக்குறீங்க ஒரு மூமெண்ட் தான்?
நான் எப்படி நான் சொல்ல முடியும்? அவர் ஒரு டிரைவர் வண்டி ஓட்டுறாரு, நான் உட்காந்து சொல்ல முடியுமா கீரை போடு, கிளச்சை ரிலீஸ் பண்ணு, வண்டியை ஃபர்ஸ்ட் கியர் நவுத்துன்னு? அவர் வண்டி அவர் ஓட்டுறாரு, என் வண்டி நான் ஓட்டுறேன்.
இல்ல சார், பெரிய இம்பாக்ட்.
நான் உட்கார்ந்து இன்னொரு கட்சி வண்டியை வந்து ஸ்பீடாக போடணும்னு சொல்ல முடியுமானே? எங்க வண்டியை பற்றி கேளுங்க, நான் சொல்றேன். பிரேக் நல்லா இருக்கான்னு கேளுங்க பிஜேபியில் நான் சொல்றேன். கிளச் நல்லா இருக்கான்னு கேளுங்க, நான் சொல்றேன். இன்னொரு கட்சி வண்டியை பற்றி நான் அதுக்குன்னே சொல்லணும்?
சார், டிஎம்கே ஃபைல் நீங்க ரிலீஸ் பண்ண போறோம்னு சொல்றீங்க. பிஃபோர் எலெக்ஷன் ஆஃப்டர் எலெக்ஷன்
தலைவா, 4 ஃபைல் 4 டிஎம்கே பார்ட் 4 வந்துருச்சு. இன்னும் எலெக்ஷனுக்கு 1.5 மாதம் இருக்கு. இப்போதான் சூடு பிடிக்குது களம்.
இல்ல சார், நேற்று நீங்க ரிலீஸ் பண்ண போறீங்க.
பாருங்க, வேட்டி ஊழல் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கோம், ஒன்று ஒன்றா ரிலீஸ் பண்ணுறோம். அப்புறம் குடோனில் போய் வேட்டி கலத்தின வீடியோ அதை ரிலீஸ் பண்ணணும். அப்புறம் பிடிஆர் அண்ணன் வேறு பொழுதுகிட்டே இருக்காரு, அப்புறம் அதெல்லாம் பேசணும். அதை பற்றி நிறைய இருக்குல்லங்கண்ணா. இன்னும் 40 நாள் 45 நாள் இருக்குது.
பிஃபோர் எலெக்ஷன் எதிர்பார்க்க.
நிறைய உங்களுக்கு டிஆர்பி இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, நல்லா வண்டி ஓடும்.
சார்,
அண்ணா, உங்கள் வண்டி நல்லா ஓடுங்க, டிஆர்பி நல்லா இருக்கு, கவலைப்படாதீங்க.
பிடிஆர் அவர் பேசிய ஆடியோ 1 மணி நேரம் இருக்குன்னு சொன்னீங்க. அந்த வீடியோ ஆடியோ எதிர்பார்க்கலாமா?
அண்ணே அதே தலைவா, இன்னைக்கு நான் தான் சொன்ன பாருங்க, 45 நாள் இருக்கு, உங்களுக்கு டிஆர்பி வேணும், நீங்களும் ஓட்டணும். இந்த கூட்டணி அந்த கூட்டணி என்னென்ன மக்கள் சுவாரஸ்யமாக பார்க்கணுமில்ல. இப்போ நாடகத்தில் விட்டு டிவி சேனல்ல தான் நாடகமாக இருக்கு. இப்போ டிவி சேனல் தான், நியூஸ் சேனல் தான் நாடகமே. யார் யாரோட போறா, என்ன கூட்டணி கட்சி எந்த பக்கம் போறாங்கன்னு. தலைவா நீங்க பாருங்க, நாங்கள் இங்கே கொள்கை அடிப்படையில் இருக்கின்றோம்.
நிச்சயமாக வருகின்ற 45 நாட்கள் ஒரு பெரிய ஒரு சூறாவளியாக இருக்கும். பாரதிய ஜனதா கட்சி எல்லா அஸ்திரத்தையும் பயன்படுத்த போறோம், எல்லா உழைப்பை போட்டுட்டோம். தொண்டர்கள் இருக்கிறாங்க. நாளைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு கோயம்புத்தூர்ல என்ன நடக்குதுன்னு பாருங்க, உங்களுக்கு ஐடியா கிடைக்குங்க.
ஆனா இந்தியா கூட்டணி எப்படி பாக்குறீங்க?
சார் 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 2024 நாடாளுமன்ற தேர்தலில் சார் உதயநிதி.
ஒரே வரியில இந்தியா கூட்டணி எப்படி பாக்குறீங்க?
அண்ணா ஒரே வரியில தான் சொல்லணுமாண்ணே, உடைந்து போன ஒரு பொம்மையாக பார்க்கின்றேன். நன்றி அண்ணா, பாத்துங்க அண்ணா.